ஹாலிவுட் படம் பார்க்குற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்குங்க. இது போல ஒரு இடத்த நீங்க நான் இது வரைக்கும் லைஃப்பில் பார்த்ததில்ல. நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னாக்கா கமெண்ட் பண்ணுங்க. இது சைனால உள்ள guangzhou இந்த ஏரியாவில் உள்ள ஒரு பார்க், பயூனின் பார்க்குங்கிறது தாங்க. ரொம்ப அற்புதங்க. போய் வெளியே இருந்து பார்க்கறதுக்கு இது ஒண்ணுமே தெரிலங்க. பார்க்க பார்க்கறதுக்கு ஒரு பிரம்மாண்டமே தெரிலங்க. மலைக்கு மேலால சிட்டி வியூண்டாக்கா பூக்களுடையும் செடிகளுடையும் அப்படியே ஒன்றா இருக்கும்போது கண்கொள்ளா காட்சியா இருந்துச்சுங்க. அதுவும் இல்லாம இந்த ஸ்- இந்த ஏரியாவுக்கு பேரே வந்து ஒயிட் கிளவுட் அப்படிங்கிற மாதிரியே ஒரு பேரும் வச்சிருக்காங்க. ரொம்ப அற்புதமா இருந்துச்சு. இந்த மக்களும் வந்துக்கிட்டு ஏகப்பட்ட பேர் அப்படியே பரபரப்பா இருந்துகிட்டு இருக்காங்க. அந்த ஏரியா பார்த்தீங்கன்னா வெயில் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் சில்லுன்னு செம்ம கூதலா இருந்துச்சு. ரொம்ப அற்புதமான ஒரு ஏரியா. இந்த ஏரியாவுக்கு வந்தால் கண்டிப்பாக இந்த இடத்துக்கு மட்டும் வராமல் போயிடவே போயிடாதீங்க. அப்பலாட்டி நீங்கள் கவுன்சோக்கு போய் நீங்கள் ஒரு உங்களுக்கு புரோஜனம் இல்லாமல் போயிடும். அவ்வளோ அற்புதமான ஒரு இடங்க. டூரிஸ்ட் ஸ்பாட்னாக்கா இது மாதிரி டூரிஸ்ட் ஸ்பாட் பார்த்து பார்த்து போகணுங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும். நம்மளுடைய இந்த வீடியோ நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Legendary Discovery சேனலை ஃபாரஸ்ட் வித் ட்ரேடிங்கில் போயிட்டு நீங்கள் பெர்ஃப்யூம் பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப அற்புதமாக இருக்கும். Thank you very much for வாட்சிங் Legendary Discovery. Bye.